வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்க, நம்ம வந்து இங்கே தூத்துக்குடி வந்து போட்டு வாங்குறக்காண்டி வந்திருக்கோம். இதுதான் நம்ம இப்போ வாங்கியிருக்கு இந்த போட்டு. இது வந்து நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கும்போது தூத்துக்குடியில் நிறையா மீன் பிடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்துக்கிட்டு ஒரு போட்டில் டன் கணக்கில் மீன் இறக்குனாங்க. டன் கணக்குலனா எவ்வளோன்னா ஒரு 2000 கிலோ மீன் இறக்குனாங்க. அது என்ன மீன், அது எப்படி இறக்குறாங்க, அதை எப்படி நிறுத்து கொடுக்குறாங்க, அதெல்லாம் பார்ப்போம். ஏன்னா நம்ம போட்டு புதுசாக வாங்கி அதை வேலை பார்த்து கடலுக்கு கொண்டு போகிறனால நம்ம கடல் வீடியோ இன்னும் போடலை. இந்த 10 நாளாகவே இந்த போட்டுக்கு நான் வாங்கி வேலை நடத்திக்கிட்டு இருக்கேன். இன்னும் இதை பற்றி உங்களுக்கு தகவல் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் நான் கொடுப்பேன். இப்போ வந்துக்கிட்டு நம்ம பக்கத்தில் மீன் பிடிச்சதை காமிப்போம். அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம போட்டில் என்ன எப்படி வாங்கியிருக்கோம் என்னன்னு அதை பற்றி தகவல் நம்ம உங்களுக்கு கொடுப்போம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். யாரே உங்கள் அத்தாச்சிட்ட போய்
என்னையா வீடியோவா? போடுங்க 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 போடுங்க.
பாருக்குள்ள வளர்ந்துட்டாங்களோ?
தனி ஓரா.
இல்லைன்னு சொல்லாதீங்க. நான் எங்க பாருங்க, எத்தனை எத்தனை டன்னு வேணும் உங்களுக்கு? டன்னு டன்னு.
அப்படி சொல்ல முடியாது.
சும்மா போடு. அது என்னைய மாதிரி ஆள் உங்களை மாதிரி ஆள் சொன்னா பரவாயில்ல.
சொல்லக்கூடாது செஞ்சு.
ஆ? நம்ம சொல்லக்கூடாதுங்களா? நம்மனா நங்க கேளுங்க, நம்மளுக்கு நாலு காசு கிடைக்க மாட்டேங்குது. நம்ம தலைவிதியா இல்லைன்னா தொலைஞ்சு போகுது அப்படின்ட்டு அப்படி
இந்த போட்டில் பிடிச்சிருக்கிற மீன் என்ன மீன் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. எவ்வளோ மீன் அப்படின்னு சொல்கிறதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இந்த மீன், இந்த போட்டில் பிடிச்சிருக்கிற மீன், இந்த மீனுக்கு பேர் வந்து ஓரா அப்படின்னு சொல்லுவாங்க. வரியன் ஓரா, சில இடங்களில் வலி ஓரா அப்படி சொல்லுவாங்க. இந்த ஓரா வந்துக்கிட்டு முள் குத்துச்சுன்னா பயங்கரமாக கடுக்கும். இது என்ன விலைக்கு போச்சுன்னா ஒரு கிலோ 150 ரூபாய்க்கு வாங்கினாங்க. கிட்டத்தட்ட இதில் இருக்கிறது 2 டன், கிட்டத்தட்ட 2000 கிலோ மீன். இந்த போட்டு ஃபுல்லாகவே இந்த மீன் தான். பாருங்கள். அப்போ இந்த மீன் எவ்வளவுக்கு விற்றுருக்கும் அப்படின்னு சொல்கிறத கமாண்டில் சொல்லுங்கள்.
ஐயா அந்த மூஞ்சி
எது?
வட்டா கரைச்சல் பாக்ஸில் வைக்கிறது.
அவன் அதை சொல்லிட்டு தான் எடுத்து வந்துருப்பான் போட்டில்.
இதில் வச்சு எப்படி நம்ம வந்து அங்கே பாக்ஸ் கணக்கில் போட்டு தானே பழக்கம்.
பாக்ஸில் தட்டி போட வேண்டியதுதானே?
பாக்ஸ் 4 கிலோ கழிப்பாங்க.
ஒரு கிலோவா? இந்த கூட இந்த வட்டா.
வட்டாவுக்கு 2 கிலோ.
இந்த வருது கூட.
கொண்டா.
அல்ல சொல்லுங்க, அல்ல சொல்லுங்க. வட்டா கொடுத்து கொடுங்க.
வேண்டாம், இதை வச்சு ஓட விட்டு
தரு தரு எப்படி கொண்டா, எப்படி கொண்டா, எப்படி கொண்டா. அண்ணா மேலே தரப்பை விரிச்சு விடுங்க. கதிரை விரிச்சு விடுங்க. இல்ல வேணாம் வேணாம்.
ஆட்டோ எல்லாம் மீன் வச்சிருந்த பாக்ஸ்.
என்ன
அதை காட்ட எடுத்தாங்க. அது முறை வண்டி இப்போ முறையாது.
அப்படி போடாதீங்க.
எப்படி? அது எப்படி நீங்க காட்டா கொடுத்தீங்க?
நான் எங்க கொடுத்தேன்?
நானா கொடுத்தேன். அதனால வச்சுட்டு போனா காட்டுறேன்.
காட்டா
ஒத்தியால இருந்து சாதிக்கிறாரு.
32 32 30 கிலோ.
அப்படியே
காட்டா வச்சிருந்து
அது 32 வந்துருக்கு தட்டுங்க.
ஒரு பாக்ஸ் எடுத்து தனியா பாக்ஸ் எடுத்து
மாப்பிள்ளை போட்டு மாப்பிள்ளை.
கூட ஏத்தலாம்.
போட்டு விடுங்க. 32 இருக்கட்டும்.
ஒரு இடம் மிஸ் ஆயிடக்கூடாது.
அப்படி இருந்தா குழப்படியா வந்துட்டு இருக்கிற
ஆமா, எடையை அவன் எழுதுவான், புட்டா எழுதுவான்.
லேட் ஆயிட்டு இருக்கும்.
ஆமா, ஒரு கிலோ இருந்தா போட்டு விட்டுருவான்.
இருக்கிற இடம் அப்படியே
அப்படியே கூட்டிட்டா.
ஆமா, அவங்க அப்பா சொல்லுவானுங்க.
அவனை தட்டி இடம் போட
எல்லா கூடையிலும் போய் அங்கே வந்து தட்டி தட்டி போட வேண்டியதுதானே.
ஒரு கூடையை கொண்டு ஆக்கிட்டு பெரிய கூடை
தூக்க முடியுமா அதை?
ஈஸியாக சொல்கிறேன், ஈஸியாக சொல்கிறேன்.
20 வருஷத்துக்கு எப்படி? ஃபர்ஸ்ட் டைம்ல 20 வருஷம் பிடிச்சார்ல, சார் ஸ்கூல்ல பிடிச்சார்ல. நான் தான் வழக்கு பேசி முடிச்சு அது எவ்வளோ ஒரு 6-7 வருஷம் இருக்கு.
முள்ளு குத்திறாங்க.
ஏடா, மூக்காண்டி. இங்க வா, அதை கொஞ்சம் தான்.
பாறை உள்ள எடுல.
அந்த ஆள் தான்.
அதுல மீன் இருக்காங்க.
அதுல ஒரு 200 கிலோ இருக்கும், 100 கிலோ.
100 கிலோவா?
சுத்திட்டு வந்துட்டாங்க யாரைக்கு சாவணும். என்னைய மட்டும் பேசிட்டான் ஓடே வயிறு பாரு, இங்க பாரு.
நீ வந்து என்னதான் செய்யற? சும்மா நண்டு இல்லைன்னு கத்திக்கிட்டு நிக்கியா? கீழே விழுந்த பார்த்து ஊரு பூரா சொல்லியிருக்கா.
51. பிடிங்க.
அது தந்தோஷம் மச்சான்.
ஏய், இங்க வா, இங்க வா.
வர்றதுக்குல
ஏ தந்தோஷ், அது பேரு என்ன தந்தோஷ்.
இது இருக்கியா?
இந்த கட்டா கட்டெல்லாம் கழுவி கொண்டு போய் போடுங்க.
நானே பசி இல்லாம இருக்கேன். நான் சும்மா.
அது கட்டாயெல்லாம் தேவைப்படாது.
இல்ல, இது என்ன மீன்?
கிளி மீன்.
அப்ப என்னையும் சேர்த்து போடலாம்.
போட்டேன்.
இந்த மூணு மூணு போட்டாச்சு. இந்த ரோட்டா இருக்கு.
ஆ, போதும் போதும் போதும், கொண்டு போயிருங்கண்ணே. டோர் போட்டு கொண்டு போயிருங்கண்ணே. டோர் போட்டு கொண்டு போயிருங்க. அப்படியே கொண்டு போயிருங்க கம்பெனிக்கு. ஆ டோர் போட்டு, டோர் போட்டு, டோர் போட்டு. அப்படியே கிளம்பிருங்க, கிளம்பிருங்க நீங்க. ஏ வட்டா கொண்டாயா? வட்டா வட்டா கொடுத்துருங்க. இங்கே தம்பி, இல்லை இரு. இந்த மீன் கொஞ்சம்.